பைபிள் எங்கேயாவது குழந்தைகளுக்கு ஞானஸ்நானம் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்களா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே 30 வயசுல தானே ஞானஸ்நானம் பெற்றாரு, அப்ப நீங்க பண்றதெல்லாம் பைபிளுக்கு எதிர்தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை மீண்டும் மீண்டும் சாடுகிற பல நபர்களை குறித்து நம்ம பார்த்திருக்கிறோம். அதே வேளையில இன்னைக்கு நம்ம மக்களுக்கு சோசியல் மீடியாவை திறந்தாலே இன்னைக்கு இந்த மாதிரியான குழப்பவாதிகள் தான் அதிகமானதுனால நம்ம மக்களுக்கும் இன்னைக்கு
குழந்தை ஞானஸ்நானம் வேதாகமத்தின் அடிப்படையில சரிதான் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபாதர் ஒருவர் வேதாகமம் முழுவதையும் அலசி ஆராய்ஞ்சி எப்போதும் போல வழக்கத்தை போல சம்பந்தம் சம்பந்தம் இல்லாத சில வசனங்களுக்கெல்லாம் அதுக்கு ஒப்பிட்டு நாங்க குழந்தைகளுக்கு கொடுக்கிற ஞானஸ்நானம் சரிதாங்க, வசனத்தின் அடிப்படையில் நாங்க சரியா தான் செய்யறோம், பிரிவினை சபைகள் தான் தேவையில்லாம புரட்டுறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க தொடர்ச்சியாக வைக்கிற விஷயத்தை நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். இதை பார்த்துருக்கிற நீங்களும் ஏன் பிரதர் நம்ம தொடர்ந்து அவங்கள குறித்து பேசிட்டு இருக்கோம் நீங்க நினைப்பீங்க. பின் சந்ததிக்கு இந்த சத்தியத்தை நம்ம சரியாக கடத்தி கொண்டு போயிட்டே இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு வேணா இது தெரியலாமே ஒழிய அடுத்தடுத்து வளர்ந்து வருகிற ஜெனரேஷனுக்கும் ஒரு சரியான சத்தியத்தை நாம் தொடர்ச்சியாக உபதேசித்து அவர்களை நேர்வழிப்படுத்துவது நம்முடைய கடமையா இருக்கிறது. அதனாலதான் இப்படிப்பட்ட வீடியோக்களை நம்ம தொடர்ச்சியா போடுறோம். இன்னும் மேலதிகமா சில சத்தியங்களை நீங்க புரிந்து கொள்வதற்கும் இந்த மாதிரி வீடியோக்கள் நமக்கு பிரயோஜனம் உள்ளதா இருக்கும். சரி, அந்த வீடியோக்கள்ல அந்த ஃபாதர் பாத்தீங்கன்னா பல விஷயங்களை வந்து இதற்கு ஆதாரமாக பேசுறார். இப்ப எல்லா விஷயமும் அவங்க அப்படித்தான் பண்ணுவாங்க. இப்ப உத்தரிப்பு ஸ்தலத்தை முதற்கொண்டு, ஜபமாலை உருட்டுறதை முதற்கொண்டு, இன்னும் எத்தனையோ மூட பழக்கங்களை அவங்க வச்சிருக்கிறாங்க. அத்தனைக்கும் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி நாங்க இதுக்காக தான் செய்யறோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆதாமும் ஏவாளும் தப்பு செய்யும் போது நான் தப்பு செஞ்சேன் அப்படின்னு அவங்க ஒத்துக்க மாட்டாம எதையாவது ஒரு காரணத்தை சொன்னாங்க. மனித குலம் அப்படித்தான். இன்னைக்கும் ஒரு தப்பு செஞ்சோம்னா ஆமா நான் தப்பு செஞ்சுட்டேன், இதை நம்ம சரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது இல்லை. அதுக்கு ஒரு காரணத்தை சொல்லி சப்பக்கட்டு கட்டுறது. அந்த வேலையை தொடர்ச்சியாக ரொம்ப நேர்த்தியாகவே கத்தோலிக்க திருச்சபைமார்கள் அவங்க செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. சரி, இதுல அவரு ரொம்ப நகைச்சுவையாகவே நிறைய விஷயங்களை அவர் பைபிள் வசனங்களை கோடிட்டு காட்டுறாரு குழந்தை ஞானஸ்நானத்துக்கு ஆதரவாக. அதுல நிறைய பொய்களையும் அடுக்கிக் கொண்டே வருவார். சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம நிறைய பொய்களை அடுக்கி கொண்டு வருவார். விவரம் தெரியாத, வேதாகமத்தை வாசிக்காத, அதாவது வேதாகமத்தினுடைய சத்தியத்தை புரியாத ஜனங்களுக்கு பாத்தீங்கன்னா அது ஒரு ஆஹா பிரம்மாண்டமா இருக்குது அப்படின்னு யோசிக்கலாம். ஆனா ஆழ்ந்து வேதாகமத்தை வாசித்தவங்களுக்கு அதுல எவ்வளவு பிழைகள், எவ்வளவு எரர் இருக்குதுங்கிறத நம்ம நேர்த்தியா பார்க்க முடியுது. அதுல அவர் சொன்ன முதல் தப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவரா இயேசு கிறிஸ்துவ வந்து ஆதாம ஒப்பிடுறாரு. ஓகே, அது நம்ம 1 கொரிந்தியர் புத்தகத்துல வாசிக்கிறோம், பிந்தின ஆதாமாகிய இயேசு கிறிஸ்து அப்படின்னு வாசிக்கிறோம். ஆனா ஏவாளை யாருக்கு ஒப்பிடுறாருன்னு பாத்தீங்கன்னா அதுல மரியாளுக்கு ஒப்பிடுறாப்புல. மரியாள் வந்து ஏவாளாம். இது எங்க போய் இதை சொல்றதுன்னு தெரியல. ஏவாள் அப்படிங்கிற அந்த பெயருக்கான அர்த்தம் என்ன? பூமியில் உள்ள எல்லா மனிதர்களுக்கும் முந்தினவள், தாயானவள் அப்படிங்கிற அர்த்தத்துலதான் ஏவாள்ங்கிற பேர். ஆனா மரியா வந்து பூமியில இருக்கிற எல்லா மனிதர்களுக்கும் தாயாவுங்க.
அப்படி இல்லை, இல்ல வேதவசனமும் அப்படி சொல்லல. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மாம்சத்துல பிறக்கும் போது அவர்களுக்கு அவங்க தாயா இருந்தாங்க. உண்மையிலேயே ஒரு நல்ல பரிசுத்தமான ஒரு பெண்மணி, ஒவ்வொரு பெண்களும் நம்ம அவங்கள பார்த்து என்ன செய்யணும், எவ்வளவு தேவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழணும் கத்துக்கணும். அதை தாண்டி பூமி அனத்தில பிறந்த எல்லாருக்கும் தாயானவள் அந்த பேர் ஏவாள், அது வந்து மரியாள் தான் அப்படின்னு அவர் சொல்றது வந்து ரொம்ப முரண்பட்ட விஷயமா இருக்குது. ரெண்டாவது, ஆதாம் ஏவாளே என்ன உறவுன்னு நமக்கு தெரியும், இயேசு கிறிஸ்துக்கும் மரியாளுக்கு என்ன உறவுன்னு தெரியும். இவர் என்ன இன்டென்ஷன்ல அதை கம்பேர் பண்ணி பேசுறாருன்னு தெரியல. இப்படித்தான் அவங்களுடைய ஒப்புமைகள்லாம் இருக்கும். ஒண்ணுக்கு ஒண்ணு சிங்க் ஆகவே ஆகாது. அப்படி ஏதாவது ஒண்ணு சொல்லி ஆனா உழைப்பி விடுறது. ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு மேன்மைப்படுத்துறாங்களாம். ஆனா இது முற்றுமுடிய தப்பு.
உண்டு, புதிய ஏற்பாட்டுல ஒரு புதிய ஆதாம் உண்டு. அது யாரு? இயேசு கிறிஸ்து. பழைய ஏற்பாட்டுல ஒரு ஏவாள் உண்டு, புதிய ஏற்பாட்டுல இன்னொரு ஏவாள் உண்டு. அது யாரு? அன்னை மரியா.
ரெண்டாவது ஒரு பெரிய ஒரு தவறு அவர் செஞ்சிருப்பாரு. என்னன்னா, ஞானஸ்நானம் நம்ம எல்லாரும் எடுக்கிறோம், ஆனா குழந்தைகள் எடுக்கக்கூடாதுன்னு ஏன் சொல்றோம்? வசனத்தின் அடிப்படையில சொல்றோம். யாரும் குழந்தைகளுக்கு அவங்க ஞானஸ்நானம் கொடுக்கல. ஏன்னா ஞானஸ்நானத்தினுடைய சத்தியமே வேற. ஆனா இவர் அதை நிரூபிக்கும்படி, அதை மக்கள் மத்தியில் ஊக்கப்படுத்தும்படி என்ன சொல்றாருன்னா, குழந்தைகளுக்கு நீங்க ஞானஸ்நானம் கொடுக்கும்போது நோய் நொடி வராது அப்படின்னு ஒரு பெரிய பொய்ய பேசுறாரு. நோய் நொடி வராதான். அப்போ உலகத்துல இருக்கிற எல்லா குழந்தைகளும் இன்னைக்கு நோய் நொடியோட இருக்கிறாங்க. ஞானஸ்நானத்துல எடுத்து முக்கிய எடுத்துட்டோம்னா அப்ப நோய் நொடியே இல்லாம அவங்க வளருவாங்க, நல்ல ஆரோக்கியமா திடகாத்திரமான புஷ்டியான பிள்ளைகளா வளருவாங்க அப்படிங்கிற மாதிரி இவரு எடுத்து சொல்றாரு. அதனாலதாங்க நாங்க குழந்தைகளுக்கு ஞானஸ்நானம் கொடுக்குறோம். ஏன்னா குழந்தையிலேயே ஞானஸ்நானம் பண்ணப்பட்ட பிள்ளைகள் நல்ல திடகாத்திரமான ஆரோக்கியமான வலுவான பிள்ளைகளா வர்றதை நம்ம பாக்குறோம் அப்படிங்கிறாரு. அது அவரு மத்தவங்க ஏளனமா சொல்றாங்கிறதையும் அவரும் சொல்லிக்கிறாரு. ஆனா இது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது நம்ம பரவல ஆராய்ச்சி பண்ணி பார்த்தவங்களுக்கு உண்மை தெரியும்.
லைஃப்ல பெரியவங்க கிட்ட கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, குழந்தைக்கு பிறந்து இத்தனை நாளுக்குள்ள நீங்க ஞானஸ்நானத்தை கொடுத்துருங்க, இல்ல அப்படின்னா அந்த குழந்தை மீண்டும் மீண்டும் காய்ச்சல் சளி இந்த மாதிரியான நோயில விழுந்துகிட்டே இருப்பாங்க. அறிவாளிகள் உடனே நினைக்கலாம் அதெல்லாம் சாதாரண விஷயம், சும்மா நடக்கும் எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா உண்மையிலேயே அதை உள்ளார்ந்து அனுபவிக்கிற ஆட்களுக்கு அது தெரியும் இது ஏன் நடக்குதுன்னு சொல்லிட்டு. எங்க வீட்டுல நான் நிறைய முறை கேள்விப்பட்டிருக்கேன். நான் இருந்த பங்குகள்ல நான் நிறைய நேரத்துல இதை நான் பார்க்கவே செஞ்சிருக்கிறேன். ஞானஸ்நானம் கொடுத்த பிறகு அந்த குழந்தையானது ஒரு திடம் பெற்ற ஒரு குழந்தையாக, அது ஆரோக்கிய அளவிலும் அதாவது பிசிக்கலாகவும் that child becomes very strong. அதையும் நம்மளால
கத்தோலிக்க திருச்சபையிலேயே குழந்தைகளுக்கு ஞானஸ்நானம் கொடுக்குற எல்லா குழந்தைகளுமே ஆரோக்கியமா வளருதா, பலனோடு கூட இருக்குதா, நோய் நொடி இல்லாம இருக்குதான்னு கேட்டா கேள்விக்குறிதான். பிறந்த உடனே என்ன செய்யறோம், பல ஊசிகளை போடுறோம். அந்த நோய் வரக்கூடாது, இந்த நோய் வரக்கூடாதுன்னு தடுப்பூசிகளை போட்டு தான் அந்த குழந்தைகளை கொண்டு வர்றோம். அத்துமீறியும் எத்தனையோ பலவீனத்தின் மத்தியில தான் அந்த குழந்தைகள் நம்ம என்ன செய்யறோம், வளர்த்து கொண்டு வர்றோம். அப்ப எவ்வளவு பெரிய ஒரு பொய்யை சொல்லி மக்கள் மத்தியில இதை விதைக்கிறாருன்னு பாருங்க. அடுத்து அவர் சொன்ன ஒரு மிகப்பெரிய பொய் என்னன்னா, பெற்றோர்களுடைய விசுவாசம் பிள்ளைகளை ரட்சிக்கும் அப்படிங்கிறாரு. இது எங்க வாசிச்சாருன்னு தெரியல. பெற்றோர்களுடைய அந்த ஒரு விசுவாசம் பிள்ளைகள் மோட்சம் போறதுக்கோ அல்லது கிறிஸ்துவின் மூலியமாக வருகிற அந்த பரலோக பாக்கியத்தை பெறுவதற்கோ இது உதவி செய்யாது. அதுக்கு ஆதாரமா அவர் எங்க கொண்டு போறாருன்னா, மார்க்கு சுவிசேஷம் 2ஆம் அதிகாரத்துல ஒரு திமிர்வாதக்காரனை தேவன் சுகமாக்குறார். எப்படி சுகமாக்குறாரு? 4 பேர் கூரையை பிரிச்சுட்டு அந்த திமிர்வாதக்காரனை இறக்குறாங்க. அந்த 4 பேர்த்தினுடைய விசுவாசத்தை பார்த்து அந்த திமிர்வாதக்காரனை இயேசு சுகமாக்கினது போல பெற்றோருடைய விசுவாசத்தை பார்த்து பிள்ளைகளை தேவன் என்ன செய்யறாரா? ஆமா, ரட்சிக்கிறார் அப்படிங்கிறாரு. எதுக்கு எங்க முடிச்சு போறாரு பாருங்க. அதாவது ஒருத்தருடைய நம்பிக்கையை பார்த்து சரீர சுகம் கிடைக்கிறதுங்கிறது வேற, ஆனா ஆத்தும மீட்படைகிறதுங்கிறது வேற. இதுக்கு அதுக்கும் நம்ம போட்டு மிங்கில் பண்ண முடியாது, கூடாது. அது புரியுதுங்களா? யாரு வியாதிப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கு தான் மருந்து. இப்ப நான் குணமாக எங்க அப்பா அம்மா மருந்து சாப்பிட்டா நான் குணமாகவேனா? குணமாக முடியாது. என்னுடைய வியாதிக்கு நான் தான் மருந்து சாப்பிடணும். அப்ப என்னுடைய விஷயத்துக்கு நான் தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து விசுவாசித்து ரட்சிப்படையணுங்கன்னு வேதாவசனம் நமக்கு தெளிவா சொல்லுது. இப்படி ஏருக்கு மாறாக நிறைய முரண்பட்ட விஷயங்களை அவரு தொடர்ச்சியாக பேசிக்கொண்டு வந்தாரு. ஆனா அது முற்றுமுடிய வேதாகமத்தின் அடிப்படையில நீங்க பாத்தீங்கன்னா ஒரு தவறான உபதேசமா இருக்குது. அது சொன்ன அத்தனையுமே நிறைய விஷயங்கள் பொய் கலந்து பேசுறாரு. கொஞ்சம் கொஞ்சம் உண்மையும் கொஞ்சம் பொய்யும். பிசாசு அப்படிதான் பேசுவான், கொஞ்சம் உண்மையும் பேசுவான், கொஞ்சம் பொய்யும் பேசுவான். அது ஏதேன் தோட்டத்திலிருந்து அவன் பேச்சு அப்படித்தான். அதுல எல்லாம் பொய்யா இருக்காது. அப்படின்னா நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிருவோமே, பாதி பொய் பாதி உண்மை. அந்த மாதிரி இவரும் சில விஷயங்கள் பேசும்போது சரியா கொண்டு வர்ற மாதிரி கொண்டு வந்து கடைசியில அந்த பொய்யில கொண்டு வந்து முடிக்கிறத பாக்குறோம். சரி, இப்ப வேத வாக்கியம் நமக்கு என்ன சொல்லுது? ஒருவன் ரட்சிக்கப்படுறதுக்கு என்ன செய்யணும்னு வேத வாக்கியம் நமக்கு என்ன சொல்லுது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே மார்க்கு சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 16வது வசனத்துல என்ன சொல்றாருன்னு பாருங்க. விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான். யார் ரட்சிக்கப்பட முடியும்? விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெறவன் தான் அங்க ரட்சிக்கப்படமே ஒழிய, குழந்தையிலே போய் அவனுக்கு விசுவாசம்னா என்னன்னு தெரியாது, தனக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது. அதுல அந்த ஃபாதர் அவரே சொல்லியிருப்பாரு, குழந்தைகளுக்கு அது என்ன நடக்குதுன்னே எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அதை நியாயப்படுத்துற மாதிரி சில தப்பான வியாக்கியானங்களையும் அவரு கொடுக்கிறாரு. ஆனா இயேசுவே நேரடியா சொல்றாரு, எப்போ ஒரு மனுஷன் ஞானஸ்நானம் எடுக்கணுமா? விசுவாசம் உள்ளவனாகி. அதாவது விசுவாசம் உள்ளவனாகினா என்ன அர்த்தம்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு எனக்காக கடவுள் மனிதனாக வந்தார், அவர் என்னுடைய பாவத்துக்காக சிலுவையிலே மரித்தார், அந்த மரணத்தின் மூலியமாக என் பாவம் சாபம் ரோகங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுது, நான் மீட்படைகிறேன். அவர் எப்படி உயிர்த்தெழுந்தாரோ நானும் அப்படி ஒரு நாள் உயிர்த்தெழுந்து அவரோடு கூட நித்தியமாய் நான் வாழுவேன். இத ஒரு மனுஷன் விசுவாசித்து தான் என்ன செய்யறான்? ஞானஸ்நானம் எடுக்கிறான். அப்படி ஞானஸ்நானம் பெற்ற மனிதன் ரட்சிக்கப்பட்டவன் என்று சொல்றோம். ஒரு மனிதனை நாம் ரட்சிக்கப்பட்டவன் எப்படி சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவன் இந்த விசுவாசத்துக்குள்ள இந்த நம்பிக்கைக்குள்ள வரும்போது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ அவன் நம்புறதுனால அவன் ரட்சிக்கப்பட்டவன் சொல்றோம். அதற்கு அடையாளமாக மனிதர்கள் முன்பாக காண்பிக்கிற ஒண்ணுதான் கேட்டீங்கன்னா ஞானஸ்நானம் அப்படிங்கிற ஒண்ணு. கீழே தொடர்ச்சியாக இயேசு சொல்லும்போது என்ன சொல்றாரு பாருங்க, விசுவாசியாதவனோ ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான். யார் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ விசுவாசிக்கலையோ, அவர் இரட்சகராக ஏற்றுக்கொள்ளலையோ, அவருடைய பலியை எனக்காக மரித்தார் என்று நம்பலையோ, அவன் ஆக்கினை தீர்ப்படைவான் அப்படின்னு வசனம் சொல்லுது. ஆனா நேர் எதிராக இந்த சத்தியத்துக்கு புறம்பாக, இயேசு கிறிஸ்துவே சொன்ன இந்த சத்தியத்துக்கு புறம்பான ஒரு விஷயம்தான் பாத்தீங்கன்னா இந்த குழந்தையிலேயே கொடுக்கிற ஞானஸ்நானம். இது மொத்தத்துல வேதாகம அடிப்படையில் இல்லை. அன்றைக்கு இருந்த எந்த அப்போஸ்தலர்களும் குழந்தைக்கு ஞானஸ்நானம் கொடுத்ததாக நீங்க பார்த்திருக்கவே முடியாது. உலகமெங்கிலும் போனாங்க, சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை அறிவிச்சாங்க. யாரெல்லாம் விசுவாசிச்சாங்களோ அவங்களுக்கு திருமுழுக்கு கொடுத்தாங்க. அவங்களுடைய பிள்ளைகள் வளர்ந்த பருவு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற அந்த பருவம் வந்த பருவு அவங்களுக்குள்ள அந்த விசுவாசம் கிரியை செய்யும் போது ஞானஸ்நானம் கொடுக்குறாங்க. இதுதான் ஞானஸ்நானத்தினுடைய அடிப்படையே ஒழிய குழந்தைகளிலேயே ஏன் விசுவாசத்தை பார்த்து பிள்ளைகளை என்ன செய்ய முடியாது, ஆண்டவர் ரட்சிப்பார் அப்படின்னு வேதவசனம் நமக்கு சொல்லல. சில விஷயங்கள், அதாவது நம்ம வியாதியை சுகமாக்குற விஷயத்துல அப்படி செய்ய முடியும். நம்முடைய ஃபெய்த்தை பார்த்துட்டு கடவுள் என்ன செய்வாரு, சில விடுதலையை சில சுகத்தை கொடுக்கறது அது இருக்குது. ஆனா ரட்சிப்பு அப்படிங்கிறது நித்திய ராஜ்யத்துக்கு போகிற அந்த பாக்கியத்தை பெறுவது பாத்தீங்கன்னா அந்தந்த மனிதன் இருதயத்திலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் போது நடக்கிறது தான். ஒருவேளை இல்லைங்க குழந்தையிலே கொடுக்கறதும் அந்த ரட்சிப்புக்கு ஏதுவா இருக்குன்னா எந்த மனுஷனும் இப்ப வளர்ந்த பிறகு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவ விசுவாசிக்க தேவையில்லை, அவனுக்கு உபதேசம் தேவையில்லை, சுவிசேஷம் தேவையில்லை. சின்ன குழந்தையா வந்தா முக்கிய எடுத்துடுறாங்களே, குழந்தையா இருக்கும் போதே கொண்டு போய் ஞானஸ்நானம் எடுத்துட்டோமுங்க, எங்க அப்பா அம்மாவுடைய ஃபெய்த் மூலியமா நான் ரட்சிக்கப்பட்டுருவாங்க, அதனால எனக்கு எந்த ஒரு இதுல நான் எப்படினாலும் போவாங்க, எங்க அப்பா அம்மா விசுவாசிக்கிறாங்க போதும். இது உண்மையா? நீங்களே யோசிச்சு பாருங்க. ஒரு ஒரு குழந்தை ஒரு கலெக்டர் ஆகணும், ஒரு பெரிய பொசிஷன்ல வரணும்னா அந்த குழந்தை படிக்கணும், அந்த குழந்தை எக்ஸாம் எழுதணும். அதுக்கு பதிலா நீங்க படிச்சு நீங்க எக்ஸாம் எழுதணும்னா உங்க குழந்தை எப்படி பாஸ் ஆகும்? அப்ப குழந்தைகளுக்கு பெற்றோர்கள் என்ன செய்யணும்னா அந்த லக்கை நோக்கி பிள்ளைகளை வழி நடத்தலாம். அவங்க சிறகடித்து பறப்பதற்கு நாம் ஒரு உந்து சக்தியாக இருக்கலாமே ஒழிய, ஆனா அவங்க தான் படிக்கணும், அவங்க தான் எக்ஸாம் எழுதணும், அப்படி பாஸ் பண்ணாதான் பெரிய இடத்துக்கு போக முடியும். அதே மாதிரிதான் அந்தந்த குழந்தைகளை நாம் விசுவாசத்தின் பாதையில நடத்தலாம். அந்த குழந்தைகள் அந்த விசுவாசிக்கிற தகுதி அடைந்த பிறகு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து விசுவாசிக்கும் போது அவன் ரட்சிக்கப்படுறான். இதுதான் ஒரு சரியான சத்தியம். இது நம்மளுடைய காமன் சென்ஸுக்கே புரியிற ஒரு விஷயம். ஆனா டோட்டலா தப்பான விஷயம். ஞானஸ்நானம் எடுத்தா நோய் நொடி வராதுங்கிறாரு, பெத்தவங்க விசுவாசிச்சா போதும் பிள்ளைங்க ரட்சிக்கப்பட்டுருவாங்கிறது எங்கேயோ கொண்டு போய் ஏதோ ஏதோ முடிச்சு போடுறாரு. அப்புறம் மரியாள ஏவாளுங்கிறாரு. என்ன இதுன்னு தெரியல. மாத்தி மாத்தி எதையாவது தப்ப எப்படியாவது ஒரு சப்பக்கட்டு கட்டி அதை நிரூபிக்கணும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய விஷயமா இருக்குது. அதனால தேவனுடைய பிள்ளைகளை நல்லா புரிஞ்சுக்கங்க. விசுவாசித்து ஒரு மனிதன் ஞானஸ்நானம் பெறும் பொழுதுதான் அவன் ரட்சிக்கப்படுகிறான். எந்த ஒரு மனுஷன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கலையோ அவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுகிறான். அதனால குழந்தை ஞானஸ்நானம் அப்படிங்கிறது வேத வசனத்தின் அடிப்படையில முற்றுமுடிய தப்பு.
அவர் வந்து இதுல கடைசியா பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்த இணைச்சி பேசியிருப்பார். என்னன்னா, விருத்த சேதனத்துக்கும் ஞானஸ்தானத்துக்கும் ஒப்பிட்டு அவர் பேசியிருப்பார். ஆக்சுவலா இதை பவுலடிகள் ஒரு கருத்துக்காக சொல்ல வர்ற கருத்தை இவர் அதை வந்து திரித்து வேற விதமாக ஒரு 8ஆம் நாளிலே பண்ணாங்கல்ல, அப்ப நாமும் குழந்தையிலேயே ஞானஸ்தானம் கொடுக்கறது சரிதான் அப்படின்னு இவர் சொல்ல வர்றார். நல்லா கவனிங்க, விருத்த சேதனம் என்பது ரட்சிப்பு அல்ல. ஆனா ஞானஸ்தானம்ங்கிறது நம்ம ரட்சிக்கப்பட்டதனுடைய நம் மேலோட்டமாக காண்பிக்கிற ஒரு அடையாளம் ஞானஸ்தானம்ங்கிறது. ஆனா விருத்த சேதனம் பண்ணப்படுறதுங்கிறது ரட்சிப்பு இல்லை. ரெண்டாவது, விருத்த சேதனம் அப்படின்னு உடன்படிக்கை ஆபிரகாமோடு பண்ணுகிறார். அதற்கப்புறம் அவங்க வழித்தோன்றர்கள் எல்லாரும் என்ன செய்யறாங்க, விருத்த சேதனம் பண்றாங்க. ஆனா ஆண் பிள்ளைகள் மட்டும்தான் அங்க பண்றாங்க. ஆனா பேப்டிசம் அப்படிங்கிறது அப்படி கிடையாது. ஆணும் பெண்ணும் அவங்க விசுவாசிக்கும் போது ரட்சிப்படைகிறாங்க. அப்ப நீங்க விருத்த சேதனத்தையும் ஞானஸ்தானத்தையும் ஒரே தட்டுல வைக்க கூடாது. ஒரே தட்டுல என்ன செய்யக்கூடாது, வைக்கக்கூடாது. அப்படி ஒரே தட்டுல வச்சோம்னா அதே பவுல் என்ன சொல்றாரு, ஒருத்தன் விருத்த சேதனத்தின் மூலியமாக ரட்சிப்பட முடியுமா? முடியாதுங்கிறாரு. முடியாது அப்படிங்கிறாரு. நியாயப்பிரமாணத்தினால் ஒருவன் நீதிமானாக எவன் விரும்பினானோ அவன் கிருபையிலிருந்து விழுந்து விட்டான் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அப்போ இதையும் தூக்கி அதையும் தூக்கி ஒன்னா, ரெண்டுமே சுத்திகரிப்பு அடையாளப்படுத்துறது தான். இப்ப நீங்க விருத்த சேதனம் அப்படின்னு சொன்னாலும் அதுவும் சுத்திகரிப்பு அடையாளப்படுத்துகிறது தான். பேப்டிசம் அப்படின்னு சொல்றாலும் அதுவும் ஒரு சுத்திகரிப்பை அடையாளப்படுத்துகிற ஒரு விஷயமாக தான் இருக்குதே ஒழிய, ஆனா இது ரெண்டும் ஒன்று அப்படின்னு நம்ம பேசிட முடியாது. இது வேற அது வேற. அது ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு உடன்படிக்கையின் சிஸ்டம். 8ஆம் நாளில நீ எல்லாருக்கும் என்ன செய்ய, விருத்த சேதனம் பண்ணு கட்டளை இருக்கிறது. ஆனா அப்போஸ்தலர்களுக்கு ஆண்டவர் கட்டளை இடும்போது நீ குழந்தைகளுக்கெல்லாம் ஞானஸ்நானம் கொடு அப்படின்னு கட்டளை இருக்குதா? அங்க ஆபிரகாமுக்கு கட்டளையை கொடுத்தார். 8ஆம் நாளிலே விருத்த சேதனம் பண்ணுவாயாக அப்படின்னு எழுதியிருக்குது வசனம். அது கட்டளையாக கொடுக்கப்பட்டது, 8ஆம் நாள்ல பண்ணாங்க. இங்க வந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு, நீங்க சுவிசேஷத்தை அறிவிங்க, விசுவாசிக்கிறவனுக்கு ஞானஸ்நானம் கொடுங்க. ஆண்டவர் சொன்ன அந்த வசனத்தை நான் வாசிச்சேன். விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான். சுவிசேஷத்தை யார் கேட்டு அதை நம்புறாங்களோ அவங்க ரட்சிக்கப்படுவாங்க. கந்தேக மந்திரியை பாருங்க, சுவிசேஷம் அறிவிக்கப்படுறாங்க, அறிவிக்கப்பட்டு விசுவாசிக்கிறாரு. அப்ப பிலிப்பு கிட்ட சொல்லும் பொழுது தண்ணீர் இருக்கிறது தடை என்ன அப்படின்னு சொல்லி ஞானஸ்நானம் கொடுக்குறாங்க. அப்ப விசுவாசித்த பிறகுதான் தண்ணீர் இருக்கிறதுப்பா தடை என்ன அப்படின்னு சொல்றாப்புல. அப்ப விசுவாசம் தான் அங்க மெயின். விசுவாசம் ஒரு மனிதனுக்குள்ள இருக்கும்போது எந்த தடையும் இல்லை, அவனுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கலாம். இதுதான் வேத போதனை, இதுதான் சத்திய போதனை, இதுதான் ஆண்டவர் நமக்கு சொன்ன போதனை. இதற்கு மாறாக இருக்கிறதுலாம் துர் உபதேசம். அப்போஸ்தலர் நாட்களிலே இப்படி நிறைய கள்ள போதகர்கள் வந்து விதவிதமா போதிக்க ஆரம்பிச்சாங்க. மோசேயினுடைய பிரமாணத்தையும் கை கொண்டு அப்படியே இயேசு கிறிஸ்துவையும் பின்பற்றி அப்படியே போயிடலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அதையெல்லாம் அன்றைக்கு அப்போஸ்தலர்கள் ஏற்றுக்கொள்ளல. ஆமா, நியாயப்பிரமாணம் வேற, ஆண்டவருடைய சத்தியம் வேற அப்படின்னு பிரிச்சு காமிச்சு எந்த வழியில நமக்கு பயணம் செய்யணும்னு சூப்பரா போதிச்சாங்க.
அதனாலதான் நான் சொல்லுவேன், இன்றைக்கு கத்தோலிக்க திருச்சபை சத்தியத்தை விட்டு பிரிந்த சபை, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை விட்டு பிரிந்த சபை, வேத வசனத்துக்கு விரோதமாக பிரிந்த சபை, இவங்க தான் பிரிவினை சபைன்னு நான் ஏன் அழுத்தம் திருத்தமா சொல்றேன்னா, நீங்க இதெல்லாம் ஆராய்ஞ்சு பார்க்கும்போது தெரியும் யார் பிரிந்த சபைன்னு. அதாவது அதுக்கு அவங்க மறைச்சிட்டு தன்னை தாய் திருச்சபை என்ன ஒரு முகமுடியை போட்டுக்குவாங்க. ஆனா தாய் திருச்சபைக்கு இவங்களுக்கு சம்பந்தமே இல்லை. தாய் திருச்சபை எப்படி நடந்துச்சு அப்படின்னு அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல, நிருபங்கள்ல எல்லாத்தையும் நம்ம பார்க்க முடியும். அந்த மாதிரி அவங்க இருக்கிறாங்க அப்படிலாம் இல்லை. விதவிதமா புதுசு புதுசான ரூல்ஸ் போட்டுக்கிட்டு அதுக்கு ஏதாவது ஒரு தப்பான வியாக்கியானங்களையும் விளக்கங்களையும் கொடுத்து இன்னைக்கு ஜனங்களை வஞ்சிச்சு வச்சிருக்கிறாங்க. ஸோ தயவு செய்து குழந்தை ஞானஸ்நானம் என்பது கர்த்தருடைய வார்த்தையின் அடிப்படையில அது தவறான ஒன்று. விசுவாசத்தின் மூலியமாகத்தான், விசுவாசித்த பிறகுதான் அவனுக்குள்ள ரட்சிப்பு வருது, விசுவாசித்த பிறகுதான் அவன் ஞானஸ்நானமும் எடுக்கணும். விசுவாசிக்காததுக்கு முன்பாகவே எடுக்கிற ஞானஸ்நானம் என்பது அது வேதத்தின் அடிப்படையில தவறான விஷயம். சரி, இறுதியாக அடுத்த பதிவுல இந்த ஞானஸ்நானத்தையே குறித்த இன்னொரு கேள்விக்கான பதிலை உங்களுக்கு சொல்லிடுறேன். அது என்னன்னா, வேதாகமத்துல ஒரே ஞானஸ்நானம் என்று எழுதப்பட்டிருக்குது. ஒரே ஆவி நமக்கு உண்டு, ஒரே தேவன் நமக்கு இருக்கிறார், அதே மாதிரி ஒரே ஞானஸ்நானமும் இருக்குது அப்படின்னு வாசிக்கிறோம். ஆனா வேதாகமத்திலே பாத்தீங்கன்னா 2-3 ஞானஸ்நானங்களை குறித்து வாசிக்கிறோம். சில சபைகள்லாம் பாத்தீங்கன்னா இங்கேயும் ஞானஸ்நானம் எடுத்துக்கிடுவாங்க, அங்க போனப்பறம் அங்க ஒரு ஞானஸ்நானம் கொடுக்குறாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கும். இது என்னங்கிறத அடுத்த வீடியோல உங்களுக்கு விளக்குறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, சகல சத்தியத்துக்குள் நடத்துவாராக. God bless you.